பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு, பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு, உத்திரிச்சு வெக்கத்தை விட்டு,
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு புத்திருச்சு பேசி பேசி ராசியானதே. மாமே
மாம பேர சொல்லி சொல்லி சூவானதே,
ரொம்ப நாளானதே.
ரொம்ப நாளானதே. பொத்தி வச்ச மல்லிகை முட்டு உத்திரிச்சு வெக்கத்தை விட்டு, பேசி பேசி ராசியானது.
பொத்தி புத்திருச்சு விட்டு மாம
மாம பேர சொல்லி சொல்லி சூடானது.
ரொம்ப நாளானதே. ஆத்துக்குள்ள நேத்து ஒன்னு நினைச்சேன்,
ஆத்துக்குள்ள நேத்து ஒன்ன நினைச்சேன்,
வெக்க நேரம் பார்த்து மஞ்ச குளிச்சே, கொஞ்சம் மறைஞ்சு பார்க்கவா, கொஞ்சம் முதுகு தேய்க்கவா,
கொஞ்சம் மறந்து பார்க்கவா, கொஞ்சம் இருந்து கேட்கவா,
இது தாங்காது இது கூடாது, வெள்ளவாட காத்து சூடு ஏத்துது. ஊத்தி வச்ச மல்லிகை மொட்டு
புத்திருச்சு வெக்கத்தை விட்டு, பேசி பேசி ராசியானது.
மாம பேரு சொல்லி சொல்லி ஆளானது, ரொம்ப நாளானது.
என்னம்மா அப்படி வந்திருக்க?
நானா என்னம்மா அப்படி வந்திருக்கேன், ஏமா வந்திருக்கேன்னு கேக்குறியாக்கா? அடையாப்பா கேக்குற. இந்த வாரிசுலே பேச சமாளிக்க முடியல, நான் அடுத்த வாரிசா? அப்பா சொல்லுமான்னு கேக்குறேன். அடையாப்பா கேக்குறேன். என் பொழப்ப கேட்டா சிரிப்பா சிரிச்சு போயிடும்.
அப்படியா?
ஆமாப்பா. அட போப்பா, ஐயோ அட போப்பா.
ஐயா, யார்கிட்ட போக?
டேய் கருப்பு, நீ பிள்ளைய வம்பிழுத்து விடுறியா? நான் சொல்றேன் கேளப்பு. பொண்ணா பிறந்ததுக்கு நம்ம அண்ணா பிறந்திருக்கலாம்.
சொல்லுங்கக்கா.
கேளுங்க தம்பி,
கேட்டுக்கிட்டு தானே இருக்கேன், சொல்லுங்கக்கா.
எங்க நீ கேக்குற?
காது இருக்குல்லக்கா, எனக்கு நல்லா கேட்கும்.
அப்புறம் நான் காதுதான் கேட்கதான் செய்யும், கேட்காமையா போயிரு.
அப்புறம் என்னக்கா எங்கக்கா கேக்குறீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
நான் சொல்றதுக்கு ஊ போடு.
ஆ சொல்லுங்கக்கா.
ஏதாச்சும் ஒன்ன சொல்லு.
சரிங்கக்கா சொல்லுங்கக்கா.
ஒண்ணு ஊன் போடலன்னு சொல்லுவாக்கான்னு சொல்லு. நான் சொல்லட்டுமா? எல்லாரும் கல்யாணம் பண்றாங்கன்னு நானும் ஒரு கல்யாணத்தை பண்ணனே.
ஆ
என்ன ஆகிற?
நீங்க தானே ஊன் போட சொன்னீங்க.
திரும்ப எதுக்கு கல்யாணம் பண்ணீங்க? நானும் ஒரு கல்யாணம் எதுக்கு பண்ணீங்கன்னு கேளு.
இப்ப நீங்க தானே ஊன் போட சொன்னா போதும் சொன்னீங்க.
அப்பா தெரியாம சொல்லிவிட்டேன்டா, தெரியாம சொல்லிவிட்டேன். நான் அடுத்தது என்ன சொல்றது?
சரி சரி, அடுத்து சொல்லுங்க.
எல்லாரும் கல்யாணம் நானும் ஒரு கல்யாணத்தை பண்ணனா
பண்ணுவீங்க.
பண்ணனே.
ஆ
நான் கல்யாணம் பண்ண நீ பாத்தியா பாக்கலையா?
பார்க்கல.
ஏன் பாக்கல?
நான் பிறந்த நாள் என்னன்னு தெரியல எனக்கு.
நான் கல்யாணம் பண்ண நீ பிறக்கலையா? ஏன் பிறக்கல?
யாருக்கு தெரியும்?
உங்க அம்மாட்ட கேட்கணும் தானே, அக்கா கல்யாணம் பண்ணும் போது ஏமா என்ன பெக்கலன்னு கேட்கலாம்ல.
ஏன் நீங்க எந்த ஊர்ல இருந்தீங்கன்னு எனக்கு தெரியாது.
அதுக்கு நான் எந்த ஊர்ல இருந்தேன்னு உனக்கு தெரியாதா? நம்ம ஊர் தானா, பக்கத்து வீடு.
நம்ம ஊர் பக்கத்து ஊர்னா எந்த ஊரு?
நீ எந்த ஊரு?
புளியங்குளம்.
நானும் புளியங்குளம் வந்தேன்.
உங்க மூஞ்சிய பார்க்க அப்படி தெரியலையே.
ஏன்டா அதுக்காக மூஞ்ச எழுதியா விட்டுருக்க முடியும், நான் தான் புளியங்குளத்துல இருக்கேன் அப்படின்னு.
எங்க புளியங்குளம்னா எப்படி மூஞ்சி இருக்குன்னு எங்களுக்கு தெரியும்.
புளியங்குளத்துல தனியா மூஞ்சி இருக்குமா?
ஆமா,
அதே எப்படி புளியங்குளத்துல மட்டும் தனியா மூஞ்சி இருக்கு?
இது டவர செட்டு மூஞ்சி மாதிரி இருக்கு.
அப்படின்னு என்னடா அதை கேள்விப்படதே இல்லை, நீ புதுசு புதுசா சொல்ற.
இந்த வருவாங்க கேசரி குறிப்பன் கேசரி குறிப்பன் அந்த மாதிரி.
கேசரி குரூப்பா? இப்ப என்னை பார்த்தா கேசரி குரூப்பர் பாக்குற உங்க மாதிரி தெரியுது உனக்கு.
அப்படித்தானே பேசுறீங்க
சரி வந்துடுறியா? பேசுறேன்.
பேசுமா, நீ பேசுமா.
நம்ம எப்படி சேர்ந்து போவோமா அடுப்பு பக்கத்துக்க வேலை பார்க்க?
நீங்க? இல்ல, நான் இங்க வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
ஏன் என்ன வேலை பார்க்குற?
உங்க கூட பேசுறது பெரிய வேலை.
என்கிட்ட பேசுறதே உனக்கு பெரிய வேலையா? அட கடவுளே. சரி நான் நீ என் பேச்சா கேளு.
சொன்னா தானே கேட்க முடியும்.
கல்யாணத்தை பண்ணனா
பண்ணீங்க.
பண்ணு.
இதே எத்தனை சொல்லிங்க?
என் புருஷன் முன்ன மாதிரி இல்லடா தம்பி. வர வர என் புருஷன் நடவடிக்கையே சரியில்லை, ரொம்ப மோசமா நடக்கிறேன்.
அக்கா, அடுத்த வருஷம் நான் நாடகம் போட போறேன். காலாண்டர் போடுங்க.
நாடகம் கொடுப்பியா?
காலு போட போறியா?
ஏ நாடா அடுத்த வருஷம் காலண்டர் போட போறானா?
நாடகம்
நாடகம் கொடுப்பியா நீ?
இந்த மணிக்கடனே சமாளிக்க முடியல, உன்னையும் கூட சமாளிக்கிறது.
உங்களுக்கு தான் புதுசு புதுசா கொண்டு வந்து இறக்கி விடுறேன்.
சரி கேளு, என் புருஷன் இருக்கால
இல்லையே, எனக்கு தெரியாதே.
படுத்துருப்பாரு பாரு, நல்லா பணம் வந்து பாதி இருப்பாரு.
கருப்பா?
கருப்பை பத்தி உனக்குலாம் என்ன தெரியும்? கருப்பு தானே கலையா இருக்கும்.
சொல்லுங்க.
அது சொல்லுங்க.
என் புருஷன் எப்ப பார்த்தாலும் நைட்டும் பகலுக்கும் தண்ணியை போட்டுக்கிட்டே தண்ணியை போட்டுக்கிட்டே கிடக்குறேன்.
அது கெட்ட வழக்கமே.
அதானேக்கா.
நான் அப்போ சொன்னேன் தம்பி, தண்ணியெல்லாம் போடாத, உடம்பு கெட்டு போகணும், கேட்க மாட்டேங்கிறேன். கல்யாணம் பண்ணி எதுக்கு கல்யாணம் பண்ணுவாங்க?
ஏக்கா, தண்ணிய குடிச்சா உடம்பு கெடும், அது என்ன தண்ணி கீழே ஓட்டா உடம்பு கெடும்?
தண்ணியை கீழே போட்டா உடம்பு கெடுமா?
நீங்க தானே தண்ணிய போடாத போடாதன்னு சொல்றீங்க,
தண்ணியை குடிக்காதன்னு சொல்றேன்டா.
அப்புறம் போடாத போடாதன்னு சொல்றீங்க,
ஒரு கல்யாணம் எதுக்கு பண்ணுவாங்க?
எதுக்கு?
எதுக்கு?
எதுக்கு பண்ணுவாங்க? ஒரு கல்யாணம் பண்ணா குடுக்கா வாங்க வைக்கிறதுக்கு வேலை வெட்டி பார்க்க வேலை செய்யறதுக்கு கல்யாணம் பண்ணுவாங்க. என் புருஷன் வேலையே பாக்குறது இல்ல.
ஐயோ பாவம், என்னத்தான் சொல்ல.
என் கஷ்டம் உனக்கு என்ன தெரியுது? வீட்டுக்கு வந்தாலும் வேலை பார்க்க சொல்றாங்க, இங்க வந்தாலும் வேலை பார்க்கணும். இது யார் அது?
இதுதான் உங்க புருஷனா?
இது மூணாவது புருஷன்.
அப்புறம் உங்களை வந்து புடிச்சிட்டு போறாரு.
இது மூணாவது புருஷனா தம்பி?
அப்படியா? சரி சரி.
அக்காவுக்கு இருக்கிற ரெண்டு கல்யாணம், இது மூணாவது கல்யாணம்.
ஐயய்ய,
என்ன ஐய,
உன் பேச்சே வேணாம்.
ஏன் என்னோட சேர்றா வாழ்க்கையில முன்னு கொண்டு வரேன்.
அன்பு அண்ணன் மகன் அவர்கள் இரண்டு பாடல் பாடுவதற்கு அனுமதி அளித்த அத்தனை விழா கமிட்டி வாழ் அத்தனை பேருக்கும் எங்களது குடும்பத்தின் சார்பாக நன்றி நன்றிகள் தான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எப்படி எனக்கு ஆதரவு கொடுத்தபடி வளர்த்து விட்டீங்களோ அதுபோல காலண்டர் போட அடுத்த வருஷம் சொல்கிறோம். நீங்கள் பார்த்து நம்ம ஏரியாவில் நல்லபடியாக வளர்த்து விடுங்க.